அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஜோதிடத்தில் வந்து சுக்கிரனுடைய பங்குன்னு ஒன்று இருக்குது. ஏன்னா அதுதான் வாழ்க்கையவே நிர்ணயிக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது வந்து எதுன்னா சுக்கிரன் தான். இதில் என்ன பெரிய ரகசியத்தை சொல்ல போகிறே அப்படின்னு சொல்லு சொல்வீங்க. இதிலும் ஒரு ரகசியம் இருக்குது. எல்லாருமே நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறது அதான். நீங்கள் மேலோட்டமான ஜோசியத்தை பார்த்துட்டு போனே நாலு குடையன்னு ஏழு குடையன்னு ஒன்பது குடையன்னு வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா ஜோதிடர்கள் அதை தான் சொல்லிகிட்டே இருப்பாங்க. உண்மையை சொல்லி போட்டால் இதுலேயும் ஒரு உண்மையை சொல்ல போகிறேன். எல்லாரும் லக் லக்கி மேன்ஸ் எத்தனை பேர், அன்லக்கி மேன்ஸ் எத்தனை பேர் அப்படிங்கிறது இன்றைக்கி நைட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற கணவன் மனைவி ஜாதகத்தை பார்த்தாலே தெரிஞ்சு போயிடும். அதாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு விஷயம், சுக்கிரன் தான் உலக உலக இன்பங்களை துய்ப்பதற்குண்டான ஒரு அற்புதமான கிரகம். சந்திரன் வந்து எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மனம் ஒரு ஆர்வத்தை தூண்டிவிடும். நீங்கள் அனுபவிப்பது அனுபவிப்பது என்பது என்ன சொல்கிறான்னா சுக்கிரன் தான். சுக்கிரன் சுக்கிரன் தான் அந்த லக்ஸுரிஸ் என்டர்டெயின்மெண்ட் எல்லாமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் வந்து சுக்கிரன் மூலமாக தான் அனுபவிக்கும். நாம் சந்திரனுக்கு என்று சொல்லி ஒரு தனிப்பட்ட பலன் கிடையாது. அது இன்னொருத்தட்ட வாங்கித்தான் தன்னுடைய எனர்ஜியை சூரியனிடம் வாங்கி தான் வச்சுக்கிடுது. அதனால் சுக்கிரன் ஜாதகத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் என்ன லக்கணத்தில் போய் பிறந்தீங்களோ, உயிர் லக்கணம் என்று சொல்லக்கூடிய ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று. அப்போ உயிர் லக்கணம் என்பது ஆண் லக்கணம். ஆண் லக்கணம் என்பது என்ன? மேசம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இது பூரா ஆண் லக்கணம். அப்போ ஆண் லக்கணத்தில் வந்து ஒருத்தர் பிறந்திருக்கிறார். ஆண் லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார். ஒருத்தர் வந்து பெண் லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார். அப்போ என்ன சொன்னார்னா ரிஷபம், கடகம், அதற்கடுத்து வந்து கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம். இது பூரா இரட்டைப்படை ராசிகள் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம் சார்ந்த விஷயம்.
இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன சொல்கிறான்னா வந்து உயிர்காரகம். அதாவது வந்து உயிர்காரகம் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து அக வாழ்க்கை. அகம், அகம்னா அக வாழ்க்கை என்பது என்ன சொன்னா சில விஷயங்களை வெளியே சொல்ல முடியாது. என்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குங்கிறத நான் வந்து வெளிச்சம் போட்டு காமிக்க மாட்டேன். என் வீட்டில் வந்து கட்டிலில் நான் எப்படி சுகமாக படுத்திருக்கேங்கிறத நான் சொல்ல மாட்டேன். எவ்வளவு ருசியாக சாப்பிடுவேங்கிறத நான் சொல்ல மாட்டேன். யாரையும் பார்க்க விட முடியாது இல்லையா? புற வாழ்க்கை என்பது வெளியே சட்டை போட்டு போகிறது, காரில் போகிறது, லக்ஸுரிஸாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து சென்ட்டு போட்டுக்கிடுறது, நல்ல செருப்பு வந்து நல்லா போட்டுக்கிறது. சொல்ல மாதிரி என்ன சொல்கிறான்னா தலையில் வந்து என்ன சொல்கிறான்னா சொட்டையை மறைக்கிறதுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குள்ளா போட்டுக்க. இதே ஒருத்தன் சொன்ன சொல்கிறான். அதாவது என்ன சொல்கிறான்னா, ஏன் இதை சொல்லாமல் சொல்லாமல் இருக்க முடியும்? ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்கிடுங்க. அதில் வந்து எழுதியிருக்கான் அந்த கமெண்ட்டில், நான் அதை கட் பண்ணி விட்டுட்டேன். அதாவது வந்து அதற்கு பதில் சொல்லிக்கிட்டோ அவன்கிட்ட ஃபோனில் பண்ணோன்னா அவன் அவ்வளோ திறமசாலி இல்லை. சொட்டத்தலையா அப்படிங்கிறான். ஏய் சொட்டத்தலையா அப்படிங்கிறான். ஏ முட்டா பயலே, எனக்கு இன்னும் முடி இருக்குடா. ஆமாடா எனக்கு முடி இருக்குது, எனக்கு இந்த வயசுலும் வந்து என்ன சொன்னால் எனக்கு முடி இருக்குது, இது வரைக்கும் இருக்குடா. நான் எதுக்கு போட்டிருக்கேன்னு தெரியுமாடா அந்த தொப்பி? என்னுடைய பந்தம், என்னுடைய பந்தம் என்பது மக நட்சத்திரம். மக நட்சத்திரம் என்று சொன்னால் கிரீடம். நான் இந்த கிரீடத்தை தலையில் வைத்த பிறகுதான் எனக்கு ஏழாயிரத்தி ஐநூறு சப்ஸ்கிரைப்சர் கிடைச்சாங்கடா முட்டா பயலே. ஆமாடா முட்டா பயலே, நீ வந்து என்ன சொன்னாலும் சொட்டத்தலையான்னு எழுதுறதுக்கு உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது. காலையில் நீ ஒரு டவுட்டு கேட்ட, நான் ஒரு முக்கியமான வேலையில் இருந்தேன், சொல்லலை அப்படின்னு ஒன்று என்னத்தையோ ஒன்று என்ன சொன்னான் சொட்டத்தலையான்னு எழுதுனாப்புல. நாங்கள் என்ன சொட்டத்தலையா? உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே ஒரு வயதான காலத்து பிறகு சொட்டத்தலை வரத்தாண்டா செய்யும் முட்டாப்பையில. இது தெரியாமல் நீ சொட்டத்தலையேன்னு சொன்ன உடனே நான் என்ன பயந்து வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து யூடியூப்பில் பேசாமல் விட்டுருவேன்னா சொல்லு பார்ப்போம். உன்னை எல்லாம் நிறையா அதெல்லாம் பார்த்துட்டுடா வந்து பார்த்துட்டேன்டா. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் நேற்றே அதுக்கு பதில் எப்படி சொன்னேன் தெரியுமா? குருவை நிந்தித்தாய் என்று சொன்னால் உன் பிள்ளை விளங்காது, என்ன பண்ணுவே சொல்லு பார்ப்போம். நான் குரு, ஏன்னா எனக்கு அந்த தகுதியை வந்து இறைவன் எப்பயோ கொடுத்துட்டான். ஆனால் நீ சொட்டத்தலையான்னு சொன்னில்ல, அதற்கு உன் பையனோ உன் பிள்ளைய தான்டா குறி. இதுக்கு என்னடா செய்ய போகிற? ஒன்றும் பண்ண முடியாதுல்ல உன்னால். நான் அதனால தான் உன் ஐடியவே க்ளோஸ் பண்ணேன், உன் இதை ரிமூவ் பண்ணேன். என் இதில் எவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நான் ஒரே ஒரு இது சொல்கிறேன், என்கிட்ட ஃபோனில் பேசலாம், என்கிட்ட ஜாதகத்தை அனுப்பி நல்லா பேசலாம், அதற்கு பிறகு எனக்கு ஒரு பத்து நிமிஷம் ஜென்ரல் டவுட்டுனா கேட்கலாம், அதுக்கெல்லாம் நான் ஒத்துப்போவேன். ஓசின்னு வந்து நீ கேட்டேன்னு வச்சுக்க, நானே என் வீட்டு ரேஷன் கார்டில் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து என்ன சொல்கிறேன்னா ஓசி வாங்கினது கிடையாது, டிவி வாங்கினது கிடையாது, கிரைண்டர் வாங்கினது கிடையாது, எது வாங்கினது கிடையாது. ரேஷனில் ஒன்லி ஜீனி மட்டும்தான் எங்கள் வீட்டில் வந்து வாங்க சொல்லுவேன். காரணம் என்ன சொல்கிறேன்னா, எங்களுடைய கார்டு அந்த மாதிரி கார்டை நாங்கள் மாற்றிட்டோம். ஏன்னு தெரியுமா? யாரோ ஒரு ஏழை பாழை வந்து நம்ம வாங்குறத நம்மளும் போய் எல்லாரையும் மாதிரி வரிசையில் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வந்து நான் அப்படி செஞ்சவன். எந்த எனாமும் எனக்கு வாங்கி பழக்கம் கிடையாது. அரசாங்கத்திலே எனாம் கொடுத்தால் வந்து அந்த அரசாங்கம் நல்லா இருக்காது, வாங்கினவன் நல்லா இருக்க மாட்டான்னு நினைக்கிறவன். நான் இன்றைக்கி வரைக்கும் எவன்கிட்ட எனாம் வாங்கவே மாட்டேன். இதை ஏன் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, சொட்டத்தலையான்னு நீ எழுதிட்டு வந்து நீ வாட்டுக்கு போயிட்ட, உனக்கு என்ன கர்மா வாங்கிட்டு தெரியுமா? உன் பிள்ளை தான் குறி, எழுதி வச்சுக்கோ. இதை நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் இப்படி சொல்லாதீங்க அப்படின்ட்டு. ஆமாம், தண்டனையே கொடுக்காம நீங்கள் எல்லாம் வச்சு பாருங்கள். பொறுமை என்பதற்கு இன்னொரு அர்த்தம் உண்டு, கோழைத்தனம் தான் பொறுமை. கோழைத்தனத்தோட மறுபேர் என்ன தெரியுமா? பொறுமை. நான் பொறுமையாக இருக்கேன், பொறுமையாக இருக்கேன். எதுக்குடா பொறுமையாக இருக்கேன்னா வந்து எனக்கு அதுக்கு மேலே முடியாது அப்படின்னு. என்னாலலாம் முடியாது. என்கிட்ட பேசலாம், என்கிட்ட ஜாதகம் அனுப்பலாம், எல்லாம் பண்ணலாம், நல்லா பேசுவேன். நான் வந்து உங்களுக்கு டைம் ஒதுக்குவேன், என்கிட்ட நிறையா பேசலாம். ஆனால் என்னை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து கோயிலில் கும்பிட்ற சாமியை மாதிரி நினச்சிங்கன்னு வைங்க, நான் அதுக்கெல்லாம் வந்து என்ன சொன்ன மடங்கெல்லாம் மாட்டேன். அங்கே போய் கும்பிட்டுட்டு நீங்கள் என்ன வேணாலும் பேசிட்டு வருவீங்க, அது கேட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கான். அது பிரபஞ்சம், நான் மனுஷன். அதனால் வந்து என்ன சொன்னேன், இந்த மாதிரி ஒருத்தர் எழுதுனதை வந்து உங்கள் நான் அதை அவர் எழுதி முப்பத்தாறாவது நிமிஷத்தில் நான் பார்த்துட்டேன், கட் பண்ணிட்டேன். கட் பண்ணி அவர் ஐடியெல்லாம் க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். அந்த மாதிரி. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஏன்னா இந்த மாதிரி ஒரு டாபிக் ஓடும். போனால் நேற்று இப்படி தான் ஓடிச்சு, இன்றைக்கி இப்படி தான் ஓடிச்சு. அந்த மாதிரி இப்போ இந்த சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம ஜாதகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, எப்படி இருக்கணும், எப்படி இருந்தால் என்ன கொடுப்பார். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா, சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டு ஆதிபத்திய உடையவராக வரார். தனஸ்தானத்திற்கும் வராரு, களத்திரஸ்தானத்துக்கும் வரார். அவர் களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உயிர்காரகத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரா, பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரா, இதை ரெண்டையும் பார்த்து வச்சுக்கிடுங்க. இவர் ரெண்டில் ஒன்றை தான் கொடுப்பாரு. இப்போ ஒருத்தர் மேச லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார். அவருக்கு சுக்கிரன் வந்து என்ன சொன்னார்னா, லக்கணத்துக்கு நாலில் போய் கடகத்தில் உட்கார்ந்துருந்தார், அவர் பொருளைத்தான் கொடுப்பார். பொருள் சார்ந்த விஷயத்தில் என்ன வேணாலும் நீங்கள் அனுபவிச்சுக்கோங்க. அதே சுக்கிரன் லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல உட்கார்ந்தா உயிர்காரகத்தை கொடுப்பார். நல்ல வாழ்க்கை, நல்ல குடும்பம், அந்தஸ்து, போக்குவரத்து, எக்ஸ் எக்ஸட்ரா எக்ஸட்ரா, குடும்பம் பிரியாது, பிரச்சனை இருக்காது.
ஆனால் நாலாம் இடத்தில் இருந்தால், நாலாம் இடம் என்பது மேசலக்கணத்துக்கு பொருள் காரகம். பொருள் சார்ந்ததில் நீ என்ன வேணாலும் அள்ளி குமிச்சுக்கோ, உனக்கு கட்டில் என்பதோ அந்த இல்லற சுகம் என்பதோ அப்படி அப்படித்தான். இதை நீங்கள் மாற்ற முடியாது. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா, நமக்கு என்ன ஆதிபத்தியத்தில் போய் சுக்கிரன் இருக்கிறதோ அந்த ஆதிபத்தியத்தில் நம்ம முயற்சி வழி இதுகளை பண்ணிக்கிடணும். பண்ணிக்கிட்டு கிடைக்காத கடவுளிடம் கையேந்தி பிச்சை எடுக்கணும். எனக்கு இந்த காரகத்தில் அனுபவிச்சிட்ட அனுப்பிட்ட, இந்த காரகத்தில் என்ன என்ன படைச்சிட்ட, ப்ளீஸ் எனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அந்த பகுதியில் போய் அருவாதினாலும் கொடுங்கன்னு நீங்கள் வந்து பிச்சை எடுக்கணும். இதுதான் சாஸ்திர விதி. அப்போ இதே மாதிரி தான் கல்யாண வாழ்க்கை. கல்யாண வாழ்க்கை ஏன் டைவர்ஸ் வருது? டைவர்ஸ் எல்லாம் வந்து என்ன சொன்னால் பார்த்து இணை, அதற்கு ஜோதிடர்கள் தான் பொறுப்பு. பார்த்து இணைத்தால், பார்த்து இணைத்தால். இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொருள் காரகத்தில் இருக்குது, ரெட்டப்படை ராசியில் இருக்கு. ஆணுக்கு ரெட்டப்படை ராசியில் இருந்து இணைச்சிருங்க, சூப்பரோ சூப்பராக இருப்பாங்க, ரெண்டும் சம்பாதிக்கும், நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி உயிர்காரகத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் இருக்குது ஒரு பெண்ணுக்கு. அதே மாதிரி உயிர்காரகத்தில் வந்து சுக்கிரன் இருக்கிற மாதிரி வந்து என்ன சொல்கிறேன்னா மாப்பிள்ளை பாருங்க நல்லா இருந்துருவாங்க, உண்மையாகவே நல்லா இருப்பாங்க. சரி, அப்போ என்ன சொல்கிறேன்னா பொருள்காரகம் என்று சொல்லக்கூடிய இரட்டைப்படை ராசியில் சுக்கிரன் இருக்கும்போது என்ன நடக்கும்? நமக்கு என்ன நடக்கும்னா பொருள் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் பள்ளத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லாமல் எப்படியோ தப்பிக்க வச்சிடும். ஏன்னா அந்த காரத்துவம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை வந்து என்ன சொன்னான்னா அது வந்து என்ன சொன்னான்னா விட்டு கொடுக்கவே கொடுக்கக்கூடாது. எனக்கு இந்த பணி கொடுக்கப்பட்டுள்ளது, நான் இந்த பணியை நான் செய்கிறேன், என்னை யாரும் தடுக்க முடியாதுன்றான். அப்போ வந்து என்ன சொன்னா உயிர்காரகத்தில் போனால் அன்பு பாசம் பந்தம். உயிர்காரகத்தில் இருக்கின்றவன் என்ன செய்வான் தெரியுமா? பொருளாதாரத்தில் திண்டாடுவான். நாங்களாம் அந்த ரகம்தான். உண்மையாகவே சொல்லப்போனால் ஆமாம் ஆமாம், எனக்கெல்லாம் லக்கணத்துக்கு மூணில் சுக்கிரன். இன்று வரை குழந்தை குடும்பம் குட்டி, குழந்தை குடும்பம் குட்டி, அடுத்து வந்து பேத்தி, இந்த இந்த ஆதிபத்தியத்தில் அந்த மனசு வந்து எப்போ பார்த்தாலும் கிளசலாடிக்கிட்டு கிடக்குமே தவிர நல்லாயிருக்கும். அந்த அந்த ஆதிபத்தியத்தை எனக்கு என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறதோ அது சார்ந்த விஷயத்தில் வந்து எனக்கு நல்லாவே இருக்குது. வாழ்க்கை வசதி, போக்குவரத்து, இல்லற இல்லறம், போக்குவரத்து எல்லாமே இருக்குது. ஆனால் பொருளாதாரத்தில் நான் ஒவ்வொரு நாளும் போட்டி போட்டு போட்டி போட்டு தான் சொன்னேன். இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு உண்மையை சொல்ல போனால் இருபத்தி முப்பதாயிரம் வந்துச்சு. முப்பதாயிரத்தில் வந்து இருபத்தொம்பதாயிரம் போயிருச்சு அப்பளேவும்.
அவ்வளோதான். வரும் இழுத்துட்டு போயிடும், நிற்காது. அப்போ உயிர்காரகத்தில் வந்து சுக்கிரன் இருக்கும்போது நம்மளுடைய உயிர்காரகத்துக்கு அது சப்போர்ட் பண்ணும். உயிர்காரகத்தில் வந்து நாம் உயிர்காரகத்தில் நாம் பிறந்து பொருள்காரகத்தில் வந்து சுப்ப சுக்கிரன் இருந்தால் நமக்கு பொருளாதாரத்தில் சப்போர்ட் பண்ணாது. அதே சமயத்தில் நாம் பொருள்காரகம் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் போய் பிறந்து உயிர்காரகத்தில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் இருந்தால் நமக்கு இல்லற சுகம் எக்ஸட்ரா எக்ஸட்ரா என்று சொல்லக்கூடிய அக வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. அப்போ ஒட்டுக்கால் வச்சுக்கிட வேண்டியதான், வேறு வழியெல்லாம் கிடையாது. ஏன் இந்த உலகத்தில் இவ்வளவு தூரத்திற்கு வந்து ஒரு இல்லீகல் கேண்டக்ட்ஸ், தவறான உறவு முறைகள் அப்படின்னா அது உண்மைதான், சட்டத்துக்கு அது தப்பு. இணைஞ்சதை பார்த்தோம்னா அவங்க சுக்கிரன் இவங்க சுக்கிரன் கரெக்டாக இருப்பான், அவங்க சுக்கிரன் இவங்க சுக்கிரன் கரெக்டாக இருப்பான். இங்கே உயிர்காரகத்திலிருந்து அங்கே உயிர்காரகத்தில் இருந்தான், அண்டர்ஸ்டாண்ட். அங்கே பொருள்காரகத்திலிருந்து இங்கே பொருள்காரகத்தில் இருந்தால் அண்டர்ஸ்டாண்ட். இதான் உண்மை. இதை நம்ம தெரியாமல் என்ன சொல்கிறான்னா, அதனால தான் இனிமேல் நீங்கள் போராட வேண்டாம். உங்களுடைய லக்கணத்திற்கு சாதகமாக சுக்கிரன் இருக்காரான்னு பாருங்கள். உங்களுடைய லக்கணம் உயிர் என்று சொன்னால் உயிரில் இருந்தால் பொருளாதாரத்திலிருந்து தப்பிச்சிருவீங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, எதிர்முனையில் இருந்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து திண்டாட்டங்கள் கண்டிப்பாக உண்டு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எப்பயுமே இதுதான் ஜோதிடத்தோடைய அடிப்படை சித்தாந்தம். இதே மாதிரி வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நீங்கள் என்ன காரகத்தில் போய் பிறந்திருக்கிறீர்களோ அந்த காரகத்திற்கு ஏற்ற மாதிரி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் ஜாதகத்தில் இருந்தால் நீங்களும் வாழ்க்கையில் சுகவாசி தான். அந்த காரகத்திற்கு எகெனஸ்டாக சுக்கிரன் வந்து என்ன சொன்னானா இருந்தான் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் தான். சுக்கிரனுக்கு ரெண்டு ஆதிபத்தியம் தான், பொருளாதாரம் ப்ளஸ் வாழ்க்கை. இதில் ரெண்டு பகுதியில் ஒரு பகுதி தான் வந்து உங்களுக்கு வந்து கடவுள் எழுதி வச்சிருப்பார். அதை பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா உங்கள் லக்கணத்திற்கும் சுக்கிரனுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. அதற்கு எதிர்வினையில் கஷ்டப்படுவீங்க. நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா உயிர்காரகத்தில் போய் பிறந்திருந்தால் பொருள்காரகத்துக்கு போராடி ஆகணும். பொருள்காரகத்தில் போய் போராடி பொருள்காரகத்தில் போய் பிறந்திருந்தீங்கன்னா உயிர்காரகத்துக்கு போராடித்தான் ஆகணும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய சுக்கிரன் தான் உங்களுடைய உண்மையான வாழ்க்கை நிலைமை நிலைமையை வந்து நிர்ணயக்கூடிய நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய கிரகம். ஏன்னா வந்து இந்த உலகத்தில் வந்து லக்ஸுரிஸ் லக்ஸுரிஸ் ப்ளஸ், அதாவது என்ன சொன்னா உடல் பொருள். இந்த உடலும் பொருளும் வந்து என்ன சொல்கிறான்னா யாரிடம் இருக்கிற சுக்கிரனிடம் தான் இருக்குது. இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே போனாலும் சரி தான், சுக்கிரனை விட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க? குழந்தை சுக்கிரன், சுக்கிரனுடைய ஆதி. சுக்கிரன் இல்லாமல் குழந்தை பெற முடியுமா? இல்லற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த பன்னெண்டாம் இடத்துல போய் சுக்கிரன் உச்சம். இல்லற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அந்த ப மீனத்தில் போய் வந்து சுக்கிரன் உச்சம். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை அந்த பன்னெண்டாம் இடத்துல போய் வந்து என்ன சொல்கிறான்னா அவர் உச்சமாகிறார். அதெல்லாம் வந்து காரண காரியம் இல்லாமல் வந்து எந்த ஒன்றுமே இல்லை. அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து நாளைக்கு ந நாளைக்கு நடக்க போகிற நிகழ்வுகளில் உங்களுடைய குழந்தையுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த இடத்தில் இருக்கிறது, அது எந்த பூதம் என்று பாருங்கள். அதற்கு இணையான பூதம் இப்போ என்ன சொல்கிற, நெருப்பு காற்று ஒற்றுமையாக இருக்கும், தண்ணீரும் மண்ணும் ஒற்றுமையாக இருக்கும். உங்கள் இதில் எதில் இருக்குன்னு பாருங்கள். அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நல்லா நீட்டாக அந்த மாதிரி இணைச்சிங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் வந்து உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காது. இதே மாதிரி நான் இணைச்சிருக்கேன். இணைச்சதுனால தைரியமாக பேசுகிறேன். அவங்களுடைய வாழ்க்கை முறையை நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு பெண்ணுக்கு சுக்கிரன் இந்த இடத்துல இருக்குது, அதே இணைஞ்ச ஆணுக்கு இந்த இடத்துல இருக்குது. இவங்க எப்படி வாழ்க்கை நடத்துகிறாங்கன்னு பார்க்கும்போது அமைதியாக அறமிடாமல் நடத்துகிறாங்க. எந்த தொந்தரவும் ஏன் நமக்கு கொடுக்கல. அதான் மெயின் ப்ராப்ளம். அப்போ மெயின் ப்ராப்ளம் வந்து இல்லாமல் இருக்கணும். கணவன் மனைவி அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும். அதற்கு காரணம் வந்து சுக்கிரன் தான். வேறு எந்த கிரகத்தை வந்து நீங்கள் என்ன ஏழு குடைவன் அவன் அவன்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏழு குடையவர் எங்கே வேணாலும் இருந்துட்டு போட்டோம். சுக்கிரன் சரியாக இருக்கிற எல்லாத்துக்கும் ஹெட் அவர் தானே. அந்த ஹெட்டானவரை வந்து என்ன சொன்னாங்க, அவன் சரியான இடத்துல ஃபிக்ஸ் ஆகிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்து கொண்டீர்கள் என்று சொன்னால் இந்த சுக்கிரனுடைய காரத்துவத்திற்கு வந்து இதுக்கு சரி. இந்த மாதிரி எங்களுக்கு இல்லை, என்ன பண்ணுறது? இந்த மாதிரி எங்களுக்கு இல்லை. கணவருக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து உயிர்காரகத்திலும் மனைவிக்கு பொருள் காரகத்திலும் இருந்தால் ஏழாம் பொருத்தமாக இருப்பாங்க. ஆமாம், சண்டையும் பிரச்சனையும் தான் வரும். அப்போ இதே மாதிரி அமைக்க முடியுமா என்று சொன்னால் இதுக்கு முன்னாடி இறைவனால் அமைக்கப்பட்டது. இப்போ நாம் வந்து என்ன சொல்கிறோம், இறைவனால் அம அமைக்கப்பட்டது தான். இந்த இறைவனால் அமைக்கப்பட்டது வந்து சில ஜாதகங்கள் அப்படி இருக்குது. ஆனால் இன்னும் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா கம்ப்யூட்டர் தட்டி பார்த்துட்டு வந்து பொருத்தம் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படி நீங்கள் பொருத்தம் பார்த்தீங்கன்னா தோற்று போயிடுவீங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா இந்த காரகத்துக்கு இதுக்கு ஏதாவது வந்து சொல்யூஷன் இருக்குதா, சொல்யூஷன் இருக்குதா அப்படின்னா இந்த உயிர்காரகத்துக்குண்டான சுக்கிரனையும் பொருள்காரகத்துக்குண்டான சுக்கிரனையும் வந்து இணைக்கணும் இணைக்கணும். இப்படி வந்து ஒரு ஃபேமிலியில் இருக்குது, ஒரு ஃபேமிலியில் இருக்குதுன்னு வைங்களேன். இருக்குதுன்னா வந்து என்ன சொன்னான்னு, நீங்கள் என்ன பண்ணுவீங்க, எப்படி இணைக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது எப்பயுமே எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த சுக்கிரன் இரு நின்ற நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துக்குண்டான செடிக்கு தண்ணி ஊற்றுங்க. இப்போ வந்து ஒரு சின்ன உதாரணம், சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா, இப்போ வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா, சுக்கிரன் வந்து என்ன சொன்னான்னா மேசத்தில் நிற்கார். மேசத்தில் வந்து பெண்ணுக்கு வந்து மேசத்தில் நிற்கார். ஆணுக்கு வந்து என்ன சொன்ன ஆணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எதில் நிற்கிறாரு? மீனத்தில் நிற்கிறார். அப்போ இந்த மீனத்தில் நிற்கிறார் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு, பெண்ணுடைய சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்திற்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்திற்கு நீங்கள் தண்ணீர் ஊட்டினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரி, இன்னொரு விதத்தில் பார்க்கும்போது பெண்கள் கேட்பாங்களே, எனக்கும் வீட்டுக்காருக்கும் இந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது, உங்கள் வீட்டுக்காரருடைய சுக்கிரன் வந்து எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரத்தில் உண்டான விருட்சத்திற்கு தண்ணீர் ஊற்றுங்கள், கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். ஆனால் ஃபுல்லாக வந்தெல்லாம் கிடைக்காது. அதாவது என்ன சொல்கிறேன்னா வந்து பெரிய மழை பெய்யுது, குடம் மட்டும்தான் இருக்குது, ஆனால் மண்டையை நினைக்காது, ஓரளவு பாடியை நினைக்காது, காலுக்கு காலெல்லாம் நனையத்தான் செய்யும். அப்போ இதற்கு தீர்வு என்பது என்ன சொல்கிறேன்னா, பெண்ணின் நட்சத் பெண்ணுடைய சுக்கிரனுடைய நட்ச சுக்கிரன் என்ற நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழாவது நட்சத்திரமும், ஆண் நின்ற ஆணுக்கு நின்ற சுக்கிரனுடைய நட்சத்திரத்திற்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்திற்கும் தண்ணீர் ஊற்றுங்கள். அல்லது அந்த பழங்களை வந்து என்ன சொன்னான்னா, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பழங்கள் இருக்கும் இல்லையா, சுக்கிரன் நின்ற நட்சத்திரத்துக்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்துக்கு உண்டான பழங்கள் இருக்கும் இல்லையா, அந்த பழங்களை தானமாக கொடுங்கள். அந்த தானமாக கொடுக்கும்போது அதை வாங்கி சாப்பிடுகின்றவர்களுக்கு ஒரு என்ன சொல்கிறான்னா ஒரு நல்ல ஒரு ருசி, ஒரு கண்டிப்பாக ஒரு ருசி இருக்கும். அந்த ருசி வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய தோஷத்தை போக்கும். அப்போ வந்து என்ன சொல்கிறான், அடிபடி சண்டைக்கு போட்டுக்கிட்டு கிடப்பதை விட சமாதானமாக நமக்கு தான் அமைஞ்சது வாழ்க்கை, இந்த வாழ்க்கை இப்படி தான் போகணும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் நமக்கு வந்துடும். அதான் மெயின். அதே மாதிரி வந்து சொல்கிறேன்னா வந்து இதுதான் இதற்கு தீர்வு. அதனால் வந்து என்ன சொன்னால், சுக்கிரன் வந்து இந்த உலக இன்பங்களுக்கும் லௌகீக வாழ்க்கைக்கும் பெரிய வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பொக்கிஷம் மாதிரி அந்த ஜாதகத்தில் நல்லா இருந்து வந்து இணைஞ்சிட்டேங்கன்னு வைங்க, அற்புதமான வந்து என்ன சொல்கிறேன், இந்த ரோட்டு பக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு கோழியும் சேவலும் எப்பயும் மேய்ஞ்சிட்டே இருக்கும். ஆமாம், இது இப்போ இந்த சேவல் பக்கத்தில் இந்த கோழி போய் ஒட்டி ஒட்டி நின்றுக்கிட்டே இருக்கும், நல்லா இற பிறக்கும், அது படக்குன்னு சந்தோஷத்தை அனுபவிக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரி தான் வாழ்க்கை. இது இதற்கு காரியகர்த்தா யார் என்று சொன்னால் சுக்கிரனே, வேறு யாருமே கிடையாது. இந்த சுக்கிரனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எப்பயுமே கனம் பண்ணி கொண்டே இருங்கள். பணத்தை வந்து என்ன சொ அன்றாட செலவுக்கு வர்ற பணத்துக்கு காரணம் பூரா அவன் தான். அவரை கனம் பண்ணணும்னா உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற சுக்கிரன் நின்ற இடத்திற்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்தை எப்பயும் வலிமையாக பிடித்து கொள்ளுங்கள். இன்னொன்று சொல்லியிருப்போம், நம்மளுடைய பிறந்த நட்சத்திரத்துக்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சமூகத்தில் நாம் எவ்வளோ ஒரு அந்தஸ்துக்கு வருவோம் என்று சொல்லப்பட்டுள்ளதோ, அதே மாதிரி நம்ம ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்தை நாம் வந்து வழிபாடு பண்ணும் போதும், அந்த நட்சத்திரத்தை வழிபாடு பண்ணும் போதும், அந்த விருட்சத்திற்குண்டான விருட்சத்துக்கு தண்ணீர் ஊற்றுவதும், அந்த விருட்சத்திற்குண்டான பலன்களை தாளம் பண்ணும் போதும் நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு சிறப்பான அமைப்புக்கு பிரச்சனை இல்லாமல் இருப்பீங்க, பொருளாதாரமும் சங்கடம் இல்லாமல் இருக்கும் என்று கூறி, இதே மாதிரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நிறையா வீடியோக்கள் சிந்தனை பண்ணி, நேற்று நைட்டு இது சிந்தனை பண்ணினது, இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோவாயிடுச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு வித்தியாசமான வீடியோவை கண்டிப்பாக கொடுப்போம். எல்லாரும் பேசுவதற்கு ஆர்வமாக இருக்கிறீர்கள், அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன், நான் வந்து சந்திங்க, உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நல்லா பேசலாம். எதுவுமே ஒளிவு மறைவு கிடையாது. உள்ளே இருக்கிறத ஓப்பனாக எடுத்து சொல்லி வந்து அதுக்கு தீர்வும் கண்டிப்பாக சொல்லிடுவோம். இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதா, இதுக்கு தீர்வு இருந்ததை சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஒரு அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிறத விட வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவர்களை நீங்கள் கனம் பண்ணி வரும்போது எல்லாமே உங்களுக்கு அந்த ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மனசு தான். ஒரு இடத்துக்கு போகும்போது ரிலாக்ஸேஷனாக போகிறீங்கன்னா கண்டிப்பாக அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். டென்ஷன் ஆகி போகிறீங்கன்னா அந்த காரியம் வந்து தோல்வியில் அடையும். அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும். அப்போ இந்த உலகத்தில் சிறந்தது நான் அடிக்கடி சொல்லுவேன், மாதா பிதா குரு தெய்வம். இந்த நாலு பேரை வந்து எப்படியும் காலை பிடிங்க, காலை பிடிங்க, காலை மட்டும் வாரி விட்டுறாதீங்க, அது உலகத்திலே பெரிய துன்பமாகி போயிடும் என்று கூறி இதற்கு சிறந்த ஒரு நல்ல பொக்கிஷமான இன்னைக்கு வீடியோ தான். இதை ப ப நல்லா பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.